ஹதீஸ் எழுபத்தி ஆறு. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே நமக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று நெருப்பு குண்டத்தில் தான் போடப்பட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள். மேலும் பின்வரும் இறை வசனத்தை ஓதி காட்டினார்கள். நிச்சயமாக மனிதர்கள் உங்களோடு சண்டை செய்ய ஒன்று சேர்ந்து விட்டனர், அவர்களை பயந்து கொள்ளுங்கள் என சில மனிதர்கள் கூறிய பொழுது அது அவர்களுக்கு இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தியது. மேலும் நமக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனம். புகாரி நான்கு ஐந்து ஆறு மூன்று, நான்கு ஐந்து ஆறு நான்கு. இரண்டாவது அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. நெருப்பில் போடப்பட்ட போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வார்த்தையில் கடைசியாக ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்றுதான் இருந்தது.